வணக்கம். இன்னைக்கு நாம கென்னி நியூவன் அவர டெடெக்ஸ் உரைய பத்தி கொஞ்சம் ஆழமா அலச போறோம். தலைப்பு வந்து வேண்டாம்னு சொல்ற கலை. இது ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு விஷயம். ஏன்னா சின்ன வயசுல நம்மள ரொம்ப எரிச்சல் படுத்தின ஒரு வார்த்தை எப்படி வளர்ந்ததுக்கு அப்புறம் ஒரு முக்கியமான திறமையா மாறுதுங்கிறத தான் இங்க நாம பார்க்க போறோம்.
ஆமா, வேண்டாம் அப்படின்னாலே பொதுவா ம், ஒரு மாதிரி எதிர்மறையா ஏதோ வாய்ப்பை இழக்கிற மாதிரி ஒரு எண்ணம் நிறைய பேருக்கு இருக்கு. ஆனா இந்த உரையாடல் வந்து அந்த எண்ணத்தை தாண்டி வேண்டாங்கிறது எப்படி நம்மள பாதுகாக்குமோ, நீண்டகால நோக்கத்தோட செயல்படவும் அவசியமா இருக்குன்னு புரிய வைக்கும். இது வெறும் மறுப்பு இல்ல, ஒரு விதமான பாதுகாப்பு யுக்தி மாதிரி.
சரி, அப்போ குழந்தை பருவத்துக்கு போவோமே. நிறைய பேருக்கு அந்த வேண்டாங்கிற வார்த்தை ஒரு பெரிய ஏமாற்றமா இருந்திருக்கும் இல்லையா? கென்னி சொன்ன உதாரணங்களே பாருங்களேன். இன்னும் கொஞ்சம் மிட்டாய் வேணும்னா வேண்டாம். நண்பர்களோட விளையாட அதுக்கும் வேண்டாம். பேட்மேன் ட்ரெஸ்ல ஸ்கூலுக்கு போக ஆசைப்பட்டா ஐயோ அதுக்கும் வேண்டாம். எப்படி இருந்தது அந்த ஸ்டேஜ்?
ம் பெத்தவங்க பார்வையில அது பாதுகாப்பு. வயித்து வலி வந்துரும், படிக்கணும், அப்புறம் சூப்பர் ஹீரோ வேலையெல்லாம் இப்போதைக்கு வேண்டாம் நீ ஏதாவது காரணம். ஆனா குழந்தைங்க கோணத்துல பார்த்தா அது அநியாயமான நிராகரிப்பு மாதிரி தான் தெரியும். அந்த வயசுல வந்து பின்னாடி என்ன நடக்கும்னு யோசிக்க முடியாது இல்லையா? வேண்டாம் பின்னாடி இருக்கிற அக்கறையை விட அந்த உடனடி தடை தான் பெருசா தெரியும்.
கென்னி அவரோட சொந்த வாழ்க்கையில நடந்த ஒரு சம்பவத்தை சொன்னார் இல்லையா? அது வந்து ஷூ போடாம வெளிய போனது. அந்த அனுபவம் எப்படி ஒரு திருப்பு முனையோ மாறுச்சு? சும்மா கல்லுல இடிச்சுக்கிட்டது தானே?
இல்ல இல்ல, அது வெறும் காருங்கலி இல்ல. முதல்ல அப்பா பேச்ச மீறினது, அப்புறம் பொய் சொன்னது, மாட்டிக்கிட்டது, தண்டனையா இருநூறு தடவை நான் ஷூ இல்லாம வெளியே போக மாட்டேன்னு எழுதுனது, இதெல்லாம் சேர்ந்துதான் அந்த பாதம். வேண்டாங்கிறது சில சமயம் நம்மள காயங்கள்ல இருந்து காப்பாத்த தான் சொல்லப்படுதுன்னு அந்த வலி அவருக்கு உணர்த்துச்சு. அது வெறும் அட்வைஸ் இல்ல, அனுபவத்துல கத்துக்கிட்ட பாடம்.
ஓ, சரி சரி. இந்த அனுபவத்திலிருந்து தான் அவர் அந்த அருமையான உருவகத்தை சொல்றார். ஆம் என்பதன் வாள், வேண்டாம் என்பதன் கேடயம். இது கேட்கவே நல்லா இருக்கே. நாம் எல்லாரும் அந்த வாழ சுத்துறதுல தான் ஆர்வமா இருக்கோம், அப்படிதானே?
அதுல சந்தேகமே இல்ல. ஆனா எல்லாத்துக்கும் ஆம் சொல்லிட்டே இருந்தா அதுவே ஆபத்தாயிடும். வேண்டாம்ங்கிற கேடயம் தான் நம்ம நேரத்தையும் சக்தியும் சில சமயம் நம்ம கொள்கைகளையும் கூட தேவையில்லாத விஷயங்கள்ல இருந்து காப்பாத்துது. ஆனா நல்ல பேரு இந்த கேடயத்தை பயன்படுத்த தயங்குறாங்க. ஏன்னா அது நிராகரிப்பு மாதிரி இல்ல ஒரு சண்டை மாதிரி தெரியுது. இது வந்து நம்ம தனிப்பட்ட எல்லைகளை வகுக்கிறதுல வேண்டாம் எவ்வளவு முக்கியம்னு காட்டுது.
அப்போ இந்த வெற்றி பெற்றவங்க எல்லாரும் எப்பவுமே ஆம் சொல்றவங்க அப்படிங்கிற ஒரு கருத்து இருக்கே, அது உண்மையா? ஸ்டீவ் ஜாப்ஸ் மாதிரி ஆட்கள் எப்படி?
அதுதான் இங்க ரொம்ப முக்கியமான பாயிண்ட். நீங்க Nelson Mandela, Martin Luther King, ஏன் ஸ்டீவ் ஜாப்ஸ், இவங்களையெல்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்க பல முக்கியமான விஷயங்களுக்கு வேண்டாம்னு சொன்னவங்க. ஸ்டீவ் ஜாப்ஸ் சொன்ன மாதிரி நான் செஞ்ச விஷயங்களை போலவே நான் செய்யாத விஷயங்களை பத்தியும் பெருமைப்படுறேன் அப்படின்னு சொன்னார் இல்லையா?
ஆயிரம் வாய்ப்புகளுக்கு ஆம் சொல்றதை விட எது முக்கியம்னு தெரிஞ்சு அதுக்கு மட்டும் ஆம் சொல்லிட்டு மத்தவற்றுக்கு தெளிவா வேண்டான்னு சொல்றது தான் உண்மையான கவனம், அதாவது ஃபோக்கஸ்.
ஓகே, இது கென்னியோட வாழ்க்கையில எப்படி அவர் உணர்ந்தார்? அந்த ஷார்க் டேங்க் நிகழ்ச்சி வாய்ப்பு வந்தப்போ என்ன நடந்துச்சு? அது பெரிய விஷயம் இல்லையா?
ஆமா, ரொம்ப பெரிய வாய்ப்பு. ஷார்க் டேங்க் பத்தி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். புதுசா தொழில் தொடங்குறவங்களுக்கு முதலீடு கேட்டு போற ஒரு பெரிய டிவி நிகழ்ச்சி அது. பேரும் புகழும் பணமும் உடனே கிடைக்க வாய்ப்பு. ஆரம்பத்துல அவரும் ரொம்ப உற்சாகமா தான் இருந்தாரு. ஆனா உள்ளுக்குள்ள ஏதோ ஒண்ணு இது சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டே இருந்துச்சு. இது சும்மா பயமா, இல்ல உண்மையிலே நம்ம உள்ளுணர்வு சொல்றதா? அந்த குழப்பம்.
அந்த புகழ், பணம் இதையெல்லாம் தாண்டி எப்படி ஒரு முடிவுக்கு வந்தாரு? ஏதோ ஒரு கேள்வி அவரை ரொம்ப யோசிக்க வச்சதா சொன்னாரே.
ஆமா, அவரோட ஒரு மென்டர், அதாவது வழிகாட்டி, கேட்ட ஒரே கேள்வி, கென்னி, உன் மனசு உண்மையில என்ன சொல்லுது? அப்பதான் அவருக்கு புரிஞ்சது, பணத்துக்காகவும் புகழுக்காகவும் தன்னோட கம்பெனியோட உண்மையான நோக்கத்தையும் அதோட நீண்டகால பாதையையும் மாட்ட பாக்குறோன்னு உணர்ந்தார். அதனால தன் டீம் கிட்ட போய் நாம இதுக்கு வேணான்னு சொல்ல போறோம்னு சொன்னாரு. இது வெறும் வாய்ப்பை நிராகரிக்கிறது இல்ல, தன்னோட கொள்கைகளுக்கு ஆம் சொல்றது.
அப்போ அந்த வேண்டாம் அவருக்கு என்ன கத்து கொடுத்துச்சு? பணத்தை விட பெரிய பாடமா அது?
நிச்சயமா. குறுகிய கால ஆதாயத்துக்காக, அதாவது ஷார்ட் டேர்ம் பெனிஃபிட்ஸ்க்காக வேண்டாம் சொல்றது நீண்ட காலத்துல இன்னும் பொருத்தமான பெரிய வாய்ப்புகளுக்கு வழிவகுக்குங்கிறத புரிஞ்சுகிட்டார். ரொம்ப முக்கியமா தன்னோட உள்ளுணர்வை நம்புறதுக்கும் அதை ஃபாலோ பண்றதுக்கும் அது ஒரு பெரிய பயிற்சியாவே அமைஞ்சது. பணத்தை வேண்டான்னு சொல்றது கஷ்டம்தான், ஆனா தன் பாதைக்கு அது சரியில்லைன்னு தோணும்போது வேண்டாம் சொல்றது ரொம்ப அவசியம்.
ஆக கென்னி நியூயனோட அனுபவம் நமக்கு சொல்றது என்னன்னா, வேண்டாம்ங்கிறது ஒரு முடிவே இல்ல, அது ஒரு தேர்வு. சில கதவுகளை நாம மூடுறதுனால சரியான கதவுகளுக்கு நாம தயாராகிறோம்.
ரொம்ப சரியா சொன்னீங்க. நீங்க அடுத்த தடவை வேண்டாம் சொல்ல வேண்டிய ஒரு நிலைமை வரும்போது எதை இழக்கிறோன்னு மட்டும் யோசிக்காதீங்க. இந்த வேண்டாம் சொல்றது மூலயமா உங்க நேரத்தையும் கவனத்தையும் சக்தியும் எதுக்கு ஒதுக்க போறீங்க, உங்க உண்மையான இலக்குகளுக்கு எப்படி இடம் கொடுக்க போறீங்க, இத பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.